ரோஹித் சர்மா செய்தது மிகப்பெரிய தவறு. தென்னாப்பிரிக்க வீரர் டிவில்லியர்ஸ் அதிரடி தாக்கு. இந்திய ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கிடையான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி சமனில் முடிவடைந்தது. இரண்டு முறை சூப்பர் ஓவர் கடைபிடிக்கப்பட்டது. இந்த போட்டி முடிவடைந்து சில நாட்கள் ஆகியும் இதில் பல விவாதங்களும் சர்ச்சைகளும் தற்போது எழுந்த வண்ணம் உள்ளது. இதில் ரோஹித் சர்மா செய்த ஒரு காரியம் குறித்து தற்போது கேள்விகள் எழும்பியுள்ளது. இதில் முதல் சூப்பர் ஓவரின் போது இந்திய அணிக்கு ஆறு பந்துகளில் பதினேழு ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது ரோஹித் சர்மா பதினாலு ரன்கள் அடித்துவிட்டு கடைசி பந்தில் வேகமாக ஓட வேண்டும் என்பதற்காக ரிட்டையர்ட் அவுட் ஆனார். எனினும் இரண்டாவது சூப்பர் ஓவர் வந்தபோது மீண்டும் பேட்டிங் செய்ய ரோஹித் சர்மா களத்திற்கு வந்தார். இதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள டிவில்லியர்ஸ், இரண்டு சூப்பர் ஓவர் கடைபிடிப்பது என்பது நிச்சயம் நம்பவே முடியவில்லை. அதே சமயம் நீங்கள் டிக்ளேர் அவுட் ஆன பிறகு இரண்டாவது முறை உங்களால் பேட்டிங் செய்ய முடியாது. ஆனால் ரோஹித் சர்மா எப்படி பேட்டிங் செய்ய வந்தார் என்பது தெரியவே இல்லை. ஒருவேளை ரிட்டையர்ட் அவுட்டுக்கு பதிலாக ரிட்டையர்ட் ஹர்ட் ஆக இருக்கலாம். அதே போல ரிங்கு சிங் பிரமாதமான வீரராக திகழ்கிறார். இந்திய அணிக்கு மேட்ச் வின்னராகவும் இருக்கிறார். அவர் தொடர்ந்து ஒரே மாதிரியாக சிறப்பாக விளையாடுவதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அளிக்கிறது. எப்போதுமே ஒரே மாதிரி விளையாடி அணியை வெற்றி பெற வைக்க வேண்டும், அதுதான் நல்ல வீரருக்கு அழகு என்று ரிங்கு சிங்கை பாராட்டியுள்ளார். இந்திய அணிக்காக பதினோரு இன்னிங்ஸ் விளையாடி முன்னூற்றி ஐம்பத்தாறு ரன்கள் அடித்திருக்கிறார். இதில் சராசரி எண்பத்தி ஒன்பது என்ற அளவில், ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி எழுபத்தாறு என்ற அளவில் இருக்கிறது. இதுவரை இரண்டு அரை சதம் அடித்து இந்திய அணியின் பினிஷராக திகழ்ந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.